ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். எம் கண்மணி, திண்டுக்கல். தலைப்பு இரண்டு, அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். மிதிலை மன்னர் ஜனகரிடமிருந்து சீதையின் சுயவரம் நிகழ்ச்சிக்கான வரவேற்பு அழைப்புதல் ரிஷிகளுக்கும் ஞானிகளுக்கும் முனிவர்களுக்கும் ராஜாக்களுக்கும் கிடைத்தது. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக விஸ்வாமித்ரர் ராமரையும் லட்சுமணனையும் அழைத்து கொண்டு மிதிலை நகரம் செல்கிறார். மிதிலை நகர கொடி அவர்களை ஆடி ஆடி வா வா என்று அழைப்பது போல் அசைந்ததாம். உன்னிடம் இருந்து பிரிந்து வந்திருக்கும் மகாலட்சுமி இங்குதான் இருக்கிறாள், வந்து அழைத்துச் செல் என்று அழைப்பது போல் கொடி அசைந்ததாம். சிவதனுசின் மகிமை பற்றி தெரிந்து கொள்வோம். ஜனகர் யாகம் செய்த பொழுது வர்ண பகவான் பரிசாய் தந்தது சிவதனுசு. அறுபதாயிரம் பேர்கள் தூக்க வேண்டிய அந்த சிவதனுசை சீதா பிராட்டியார் சிறுமியாய் இருந்தபோது அம்மான காய் என்ற விளையாட்டு விளையாடினார்கள். அப்போது அம்மானை காய் சிவதனுசுக்கு கீழ் உருண்டு ஓடியது. அதை எடுக்க முயன்ற சீதா பிராட்டியார் தனது சுண்டு விரலால் சிவதனுசை தூக்கி வைத்தார். அதை கண்ட ஜனகர், ஆகா, இவளுக்கு ஏற்ற மாப்பிள்ளை வேண்டுமே என்று கவலை கொண்டார். இந்த சிவதனுசை வளைத்து நான் ஏற்றுபவர்க்கே சீதா பிராட்டியை மணமுடித்து கொடுப்பேன் என்ற நிபந்தனையும் வைத்தார் ஜனகர். கம்பர் எழுதிய காவியத்தில் ராமனும் சீதையும் உண்மையில் காதல் வயப்படுகிறார்கள். அதனால் தானோ என்னவோ அந்த திவ்ய காதல் நம் மனத்தில் ஆழமாய் பதிந்து விடுகிறது. மிதிலை திருவிழா கோலம் பூண்டிருக்கிறது. மக்கள் கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கிறது. அரண்மனை உப்பரிகையில் இருந்து சீதை பூப்பந்து விளையாடி கொண்டிருந்தாள். ராமன் தோள் மேல் அந்த பூப்பந்து விழுந்திருக்கிறது. யார் போட்டிருப்பார்கள் என்று கையில் பந்துடன் சுற்றுமுற்றும் பார்க்கிறான் ராமன். யார் என்று புரிபடுவதற்குள், நீலமாலை, உன்னால் தானடி, நீ சரியாக போட்டிருந்தால் இப்படி ஆகியிருக்குமோ என்கிற குரல் வந்த திசையில் ராமன் அண்ணாந்து பார்க்க, சீதையோ யார் மேல் வந்து விழுந்ததோ என்கிற அச்சத்துடன் கீழே பார்க்க இருவர் கண்களும் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டன. இதல்லவா கண்டவுடன் காதல்? அதோடு நிற்கவில்லை, இருவர் கண்களும் ஒன்றையொன்று கவ்விக்கொண்டன. அதற்குள் நீலமாலை ராஜகுமாரி ராஜகுமாரி என்று கூப்பிடுகிறாள். மீண்டும் மீண்டும் சீதையின் தோழிகளும் கூப்பிட்டாலும் சீதை திரும்பவே இல்லையே. அவள் பார்வையைத்தான் ராமன் திருடி கொண்டு விட்டானே. பார்வையை மட்டுமல்ல, சீதையின் இதயத்தையும் அல்லவா திருடிவிட்டான். அண்ணலும் நோக்க அவளும் நோக்கினாள். காட்சியை என்னமாய் வர்ணிக்கிறார் கம்பர்.
என்னரும் நலத்தினால் இணையல் என் நின்றுழி கண்ணுடு கண் இணை கவ்வி ஒன்றையொன்று என்னரும் நலத்தினால் நலத்தினால் இணையல் நின்றுழி கண்ணுடு கண் இணை கவ்வி ஒன்றையொன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள். அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். அழகின் எல்லை இதுதான் என்று நினைப்பதற்கும் அரிய அழகுடைய சீதை நின்ற பொழுது ஒருவர் கண்களோடு மற்றொரு கண்கள் கவர்ந்து பற்றி கொண்டு ஒன்றையொன்று கவர்ந்து உண்ணவும் இருவரது அறிவும் நிலை பெற்று இருக்காமல் ஒன்றையொன்று கூடி ஒன்றுபடவும் ராமனும் சீதையை பார்த்தான், சீதையும் ராமனை பார்த்தாள். எத்தனை முறை இந்த காட்சியை பற்றி படித்தாலும் திகட்டாத தெள்ளமுது. அதுதான் கம்பனின் கைவண்ணம். ஏன் பார்த்தார்கள்? ராமர் சிவதனுசை வளைக்கப் போகிறார் அல்லவா? எனவே உன் கருணை கண்ணை எனக்கு காட்டு, அப்போதுதான் நான் ஜெயிக்க முடியும் என்று ராமர் சீதாவை பார்த்தாராம். சீதா என்ற சக்தி ராமரின் தோள் மீது தன் பார்வையை செலுத்தி தோளில் சக்தியை கொடுத்ததால் தான் ராமரால் சிவதனுசை தூக்கி நாணேற்ற முடிந்தது என்று கம்பர் அழகாக வர்ணிக்கிறார். இனி ராமர் சீதா கல்யாணத்தில் சந்திப்போம். சீதா கல்யாண வைபோகமே. ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். நன்றி.